வணக்கம் உறவுகளே. இன்றைய பட்டறை தேடலில் நாம் தரிசிக்கவிருப்பது காஞ்சிபுரத்திலிருந்து ஓரிக்கை வழியாக உத்திரமேரூர் செல்லும் பாதையில் பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய மாகரலீஸ்வரர் திருக்கோவில் திருமாகரல். செய்யாற்றின் வடகரையில் கிழக்கு நோக்கிய ஐந்து நிலை ராஜகோபுரத்துடனும் இரண்டு பிரகாரங்களுடனும் இவ்வாலயம் விளங்குகிறது. மூலவர் மாகரலீஸ்வரர் சுயம்புலிங்க வடிவில் கிழக்கு நோக்கியும் அம்மன் திருபுவன நாயகி தெற்கு நோக்கியும் எழுந்தருளியுள்ளனர். வடக்கு பிரகாரத்தில் தலமரம் எலுமிச்சை உள்ளது. பிரகாரத்தில் பொய்யா விநாயகர், ஆறுமுகர், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், அதிகார நந்தி, நால்வர், நவகிரகங்கள் ஆகிய சன்னதிகள் அமைந்துள்ளன. கருவறை கோஷ்டமூர்த்தங்களாக விநாயகர், சிறிய தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா, துர்க்கை முதலிய திருமேனிகள் அமைந்துள்ளன. விசாலமான வெளிப்பிரகாரம் வலமாக வந்த படிக்கட்டுகளை ஏறி விநாயகரையும் மறுபுறம் சுப்பிரமணியரையும் வணங்கியவாறே துவார பாலகர்களை கடந்து உட்புகுந்தால் நேரே மூலவர் காட்சியளிக்கிறார். இறைவன் மாகரலீஸ்வரர் எங்கும் காண இயலாத உருவில் உடும்பின் வால் போன்று விளங்க காணலாம். ராஜேந்திர சோழ மன்னனுக்காக உடும்பின் வால் வடிவில் இவ்வாலயத்தின் இறைவன் காட்சியளித்துள்ளார் மாகரலீஸ்வரராக, உடும்பீஸ்வரராக. இனி கோவிலின் தல புராணத்தை அறிவோம். மும்மூர்த்திகளில் தானே சிறந்தவன் என்று செருக்குற்றிருந்த பிரம்மாவை சிவபெருமான் சபித்தார். தனது சாபம் நீங்க பிரம்மா இத்தலம் வந்து ஒரு லிங்கம் பிரதிஷ்டை செய்து இறைவனை வழிபட்டு பேறு பெற்றார். அதன்பின் சத்தியலோகம் திரும்பிச் செல்லும் முன் இத்தல எல்லையில் தினம் ஒரு பழம் தரும் அதிசய பலாமரத்தை உண்டாக்கிச் சென்றார். இம்மரத்தின் சுவைமிக்க பலாப்பழத்தை பற்றி கேள்விப்பட்ட ராஜேந்திர சோழ மன்னன் இப்பழத்தை தினந்தோறும் சிதம்பரம் நடராஜருக்கு நிவேதனம் செய்து அதன்பின் தனக்கு கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்று ஊர் மக்களுக்கு தெரிவித்தான். ஊர் மக்களும் அவ்வாறே செய்து வந்தனர். ஆனாலும் ஊர் மக்கள் தினந்தோறும் சிதம்பரம் சென்று அதன் பின் சோழ மன்னனின் தலைநகர் சென்று அரசனுக்கு பழத்தை அளித்துவிட்டு திரும்ப சிரமப்படுவதை கண்ட அந்தணன் மகன் ஒருவன் பலாமரத்தை வெட்டி தீயிட்டு எரித்தான். பழம் வருவது நின்று போனதை கண்ட மன்னன் அதை பற்றி விசாரித்து மரம் வெட்டப்பட்டதை அறிந்தான். பலாமரத்தை வெட்டியவனை நாடு கடத்தும்படி உத்தரவிட்டான். இரவு முழுவதும் பயணம் செய்து எவ்வளவு தொலைவில் விட முடியுமோ அவ்வளவு தூரம் சென்று விட்டுவிடு வரும்படி காவலர்களுக்கு சொல்லி அரசன் தானும் கூடவே சென்று தண்டனை நிறைவேற்றப்பட்டதை உறுதி செய்து கொண்டு திரும்பினான். மன்னன் ஊர் திரும்பும் போது இத்தல எல்லையில் புதர் மண்டிய ஓரிடத்தில் பொன்னிற உடும்பு ஒன்று அரசனின் கண்களுக்கு தென்பட்டது. அதனை பிடிக்க முயலும் போது அவ்வுடும்பு ஓர் புற்றினுள் சென்று மறைந்தது. மன்னன் ஆட்கள் சிலரை அழைத்து புற்றை சோதித்து பார்க்க உத்தரவிட்டான். ஆட்கள் ஆயுதங்களால் புற்றை அகழ்ந்த போது உடும்பின் வாலில் ஆயுதம் பட்டு ரத்தம் பீறிட்டு வர அதை கண்ட மன்னன் மயங்கி கீழே விழுந்தானாம்.
மயக்கம் தெளிந்து எழுந்த அரசனுக்கு தான் அவ்விடம் இருப்பதை உணர்த்தி அங்கு சிவாலயம் எழுப்பும்படி அசரீரியாக கட்டளையிட்டு அரசனுக்கு அருளினார். ராஜேந்திர சோழ மன்னனும் அவ்வாறே இறைவன் பணித்தபடி திருமாகறல் தலத்தில் இறைவனுக்கு பெரிய சிவாலயம் ஒன்றை கட்டி நாள்தோறும் வழிபாடுகள் செய்வித்து இறையருள் பெற்றான். விலங்கு விளை கழனி மிகு கடைசியர்கள் என தொடங்கும் இத்தலத்திற்கான திருஞான சம்பந்தர் பதிகம் முதலாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. இப்பதிகம் வினை தீர்க்கும் பதிகம் என்று போற்றப்படுகிறது. அம்பாள் அழகுற வீற்றிருக்கிறார். இந்திரன் வழங்கிய யானையின் மீது அமர்ந்த முருகனின் திருக்கோலத்தை தரிசிப்பது இக்கோவிலின் தனிச்சிறப்பு. மாகரலீஸ்வரர், அடைக்கலம் காத்த நாதர், உடும்பீசர் என்றெல்லாம் அழைக்கப்படும் ஈசனையும் திருபுவன நாயகி அம்மையையும் தரிசித்ததில் மகிழ்ச்சிதானே உறவுகளே. மீண்டும் இது போன்ற நல்லதொரு தேடலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் முளைப்பட்டறை முனைவர் இளவரசி. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.